இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில வந்து நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. இங்க வந்து பாருங்க எவ்வளவு வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்கன்ட்டு. இது எல்லாமே வந்து சேல்ஸ் வந்து ஆனதுதான். எல்லாமே வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நிறைய வந்து கைக்கர மாடுங்க, சென மாடுங்க இந்த மார்க்கெட்ல வந்து இருக்கும். இந்த மார்க்கெட் வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இது வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கும். குப்பம்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், அதே வந்து கிருஷ்ணகிரியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். அப்படியே வந்து பார்ப்போம் எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னு. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு தான் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். இது வந்து பால் மாடு போல. என்ன பாலாண்ணா?
పాలనా నా ఏడు లీటర్ పాలు పూటకి.
எவ்வளோ இருக்கு பால்? ஒரு புட்டுக்கா இல்ல
ఒక పూటకి ఏడు లీటర్లు.
ஒரு புட்டு ஏழு? சரி சரிண்ணா. இப்ப எத்தனை மாசம் ஆயிருக்கு கண்ணுக்குட்டி போட்டு?
ఒంటరి మాసం అయింది.
ஒன்றரை மாசம் ஆயிடுச்சு. இது எத்தனாவது ஈத்துனா? எத்தனாவது ஈத்து?
రెండోది
ரெண்டாவது ஈத்து தான். சரி சரிண்ணா. என்ன விலைண்ணா சொல்றீங்க?
నాపత్తஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு. ஆஹா. பல்லுன்னு என்ன போட்டு இருக்கு?
ఆరు బొల్లు.
ஆறு பல்லு போட்டுச்சா? சொந்த மாடா இல்ல வியாபாரிங்களாண்ணா?
వ్యాపారి
நீங்க வியாபாரிங்க. உங்க பேருண்ணா?
ఎల్లప్ప పలమనేరు.
எல்லாப்பா. எந்த ஊர்ண்ணா? பழமநேரி. சரி சரி. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்களா. இதுதான் வந்து ரெண்டாவது ஈத்து. ஸோ ஒரு வேலைக்கு வந்து ஏழு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. ஸோ ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பதினாலு பதினஞ்சு வந்து இருக்குன்றாங்க. அருமையான மாடு இருக்கு. ஸோ நல்லா தான் இருக்கு மாடு வந்து பாத்தீங்களா. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா கொஞ்சம் உடம்பு இருக்கு மாட்டுக்கு. இன்னும் எப்படியுமே வந்து ஒரு நாலு ஈத்துக்காச்சும் வந்து தாங்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கு மாடு. இப்ப இது என்ன விலை நான் வந்து கொடுக்குற மாதிரி?
ఇది నా నాపది వంద ಆಗ್ತದೆ పుట్టకు.
நாற்பது வந்து கொடுத்துருவீங்க. ஆ சரிண்ணா. ஸோ நாற்பது வந்தா வந்து கொடுத்துறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. நல்லாதான் இருக்கு மாடு. இதை வந்து மாடு கண்ணோட வந்து கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ இருக்கு பால்?
ஆறு ஆறு இருக்குதுண்ணா.
ஆறு ஆறு பன்னெண்டு இருக்கா?
ஆ, பன்னெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஆ, ஒரு நாளைக்கு பன்னெண்டு.
கேரண்டி ஜாஸ்தி.
ஆ, எத்தனை மாசம் ஆச்சா கண்ணு போட்டு?
இது மூணு மா மூணு மாதம் இது.
மூணு மாசம் ஆயிடுச்சு. இதெல்லாம் எத்தனை ஈத்துனா?
இது மூணு ஆயிரத்து.
இது மூணாவது ஈத்து. சரி சரிண்ணா. என்ன வே என்ன விலைண்ணா?
మీ యావ టీవీలో వస్తుంది.
என்ன விலைண்ணா சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சுண்ணா.
நாற்பத்தி அஞ்சு. சரிண்ணா. காலை கண்ணுண்ணா
என்ன?
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றீங்க. ஸோ நாற்பத்தஞ்சாயிரம் மூணாவது ஈத்து.
ஏன் ஏன்
இது வந்து நல்லா வந்து பெரிய மாடா இருக்கானா. நான் வந்து பால் மாடு தான் போல. பாலனா ஸோ ஒரு நேரத்துக்கு வந்து ஏழு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. என்ன ரேட்னா?
ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு.
ஐம்பத்தி ஏழு. ஸோ ஐம்பத்தி ஏழாயிரம் ஒரு நேரத்துக்கு வந்து ஏழு லிட்டர் பால். எத்தனாவது ஈத்துனா? ரெண்டாவது ஈத்து தானே போட்டு இருக்கிறது, ரெண்டாவது இது. சரி, இங்க வந்து ஒரு ஜெர்சி மாடு வந்து இருக்கு. இது வந்து கைக்கரை மாடு தான்.
சோட போய் ரெண்டு போட்டு
இதை வந்து பால் மாடு எவ்வளவு இருக்குன்னு கேட்போம். எவ்வளோ இருக்கு பால்?
பத்து லிட்டருக்கு அஞ்சு அஞ்சு கிலோ.
ரெண்டாயிரம் சேர்த்து பத்து லிட்டர் இருக்கா?
இந்தா பல்லு பாரு.
எத்தனாவது ஈத்துனா?
மாடு ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கணம் தான். பல்லு கடை கம்மி தானா?
கடை கம்மியாக இருக்கும். எந்த ஊருக்கு போகுது?
என்ன விலைண்ணா சொல்றீங்க? என்ன விலை சொல்றீங்க?
இதுவா முப்பத்தேழு சொல்லுங்க.
ஆ முப்பத்தி அஞ்சு. ஆ பத்து லிட்டர் பால் இருக்கு கேரண்டி. சரி சரி. ஸோ பத்து லிட்டர் பால் முப்பத்தி அஞ்சு, ரெண்டாவது ஈத்துன்றாங்க. ஸோ நல்லா தான் வச்சிருக்க மாடி. தாராளமாக வந்து பத்து லிட்டர் பால் வந்து ஒரு நாளைக்கு வந்து கறக்கும். பேசுனா வந்து ஒரு முப்பது பக்கத்துலேயே வந்து வாங்கலாம். ஒரு முப்பதுக்குள்ளே ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது ஸோ அந்த ரேஞ்சுக்கே வந்து வாங்கலாம். நேரில் வரணும். ஸோ இதுதான் வந்து ரேட்டுன்னு கிடையாது. நேரில் வந்து நம்ம தாராளமாக வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். எல்லா மாட்டிலையுமே அவ்வளோதான். நம்ம வந்து வியாபாரி கிட்ட தான் வந்து கேட்குறோம். ஸோ அவங்க வந்து ஒரு ரேட் சொல்றாங்கன்னா நம்ம வந்து நேரில் வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இந்த மாடு அருமையா இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு.
ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து இலசா வந்து தெரியுது, நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கேட்டு சொல்லுவோம். ஏன்னா சனையா பாலனா?
சென சென
சனை. எத்தனாவது ஈத்தனா இது? இது மூணாவது ஈத்தா? பல்லுனா கடை வந்துருச்சா?
பல்லு கடை வந்துட்டுக்குது.
கடை வந்துட்டு இருக்கு. நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ஈத்து. இப்ப வந்து வயிற்றுல இருக்கிறத. இப்ப எத்தனை மாசம் கண்ணு போற ஸ்டேஜா?
ரெண்டு மூணு நாள்ல போட்டுருவோம்.
கண்ணு போட்டோம்னா என்ன விலைனா?
அது விலை சொன்னா எழுபத்தி அஞ்சு.
எவ்வளோ? எழுபத்தி எழுபத்தஞ்சு. சரி சரி.
நல்ல கரவால் மாடு.
நல்லா கறவை இருக்கு. சொந்த மாடா என்ன? சொந்த மாடா உங்களுதேவா? எவ்வளவு ஆச்சு போன கண்ணுக்கெல்லாம் பால்?
போன கண்ணுக்கெல்லாம் எட்டு ஒன்பது. இந்த வாட்டி பத்து.
ஒரு ஒரு வேலைக்கா?
ஒரு வேலைக்கு இந்த வாட்டி பத்து வரும்.
ஒரு வேலை. ஆஹா சரி சரி.
டிவிக்கா இது? எல்லாம் போட்டி ஆகுது, எவ்வளோ கட்டி இது ஒரு போட்டோ.
இதெல்லாம் பல்லுனா?
பல்லு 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 ஒன்றும்
இன்னும் பல்லு இல்லையா? எத்தனை மாசம்னா?
இப்போ கிட்ட இருக்குது. இருபது இருபது நாளைக்கு ஒரு மாதத்துக்கு.
இன்னொரு மாசம் தான் கண்ணு போடணுமா? என்ன வேலை நான் சொல்றீங்க?
இது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
நாற்பத்தி அஞ்சு. ஸோ நாற்பத்தஞ்சாயிரம் வந்து சொல்றாங்க. சன மாடு இன்னும் ஒரு மாசம் இருந்தா கண்ணுக்குட்டி வந்து போட்டுன்றாங்க. பல்லே வந்து போடலன்றாங்க. நல்லா இருக்கு மாடு. ரொம்ப சென மாடு போல. என்ன சனையான மாடு? சனையா? பாலா? எவ்வளவு இருக்கு பால்?
ఐదు ఐదు
ஐது ஐது இருக்கு. பல்லுனா மாட்டுக்கு கடை வந்துடுச்சா? சரி சரி. இல்லை எத்தனாவது இத்தனை இது போட்டு இருக்கிறதா? முப்பத்தி முப்பத்தி அஞ்சு.
ఐదు.
இல்லை இது இப்போ எத்தனாவது ஈத்துனா? இது கணுக்குட்டி போட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் தானா? சரி சரி. ஸோ முப்பத்தி அஞ்சாயிரம் பத்து லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. நல்லா இருக்கு மாடு. ஸோ போட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஈத்து. ஸோ அடுத்து வந்து ரெண்டாவது ஈத்து. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா இலசா தெரியுது பார்க்க. ஹெச்எப் மாடு நல்லா கலர். நான் வந்து உடம்பு தான் கம்மியா இருக்கு.
என்ன பாலா சனியாண்ணா?
பால்
பாலா எவ்வளோ இருக்கு?
ஆறு ஆறு பால் இருக்கு.
ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு. நல்ல கலர், உடம்பு கம்மி தான். என்ன விலைண்ணா? என்ன நாற்பது.
நாற்பதாயிரம் சார்.
ஸோ நாற்பதாயிரம், ஆறு ஆறு லிட்டர் பால். என்ன பல்லு கடையா? கடை வந்துச்சு. ஸோ கடை வந்து இருக்கு மாட்டுக்கு பல்லு. எல்லாம் வந்து இங்கே வாங்கிட்டு வந்து செக் பண்றாங்க பாருங்க மாடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, சரியான மாடு. நல்லா வந்து பெரிய மாடு. நல்லா வந்து உடம்பு கம்மி தான். நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து பால் வந்து கறக்கும். ஸோ இன்னும் ரெண்டு ஈத்துக்கு வந்து தாங்கும் மாடு. நல்லா அந்த மாடு கண்ணோட இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ఆయన సౌకర్యం అడిగిస్తే.
ఏమమ్మా బాగా ఏం
வியாபாரம் முடிஞ்சுன்னா
இல்லைண்ணா, நடுது.
நடக்குது.
అది ఒకటి అనేది కాదు, మేలు బాగలేదు.
எல்லாம் பால்ல எவ்வளோ இருக்கு?
பதினொன்று பதினொன்று.
பதினொன்று பதினொன்று. எல்லாம் எத்தனை ஈத்துனா?
இது செகண்ட்.
இது செகண்ட் தானா? ஸோ பதினோரு பதினோரு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. நல்லா வந்து சரியான மாடு. நல்லா வந்து ஹைட் இருக்கு, நல்லா சைஸ் இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதோட மாடோட கண்ணு இது. என்ன விலை நான் சொல்லிக்கிறீங்க?
Eighty five thousand.
Eighty five thousand. So எண்பத்தஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பேசும்போது கம்மி பண்ணி வாங்கிட்டு போவாங்க சொல்லியிருக்காங்க. அந்த ரேட்டு
నువ్వు ఇట్లా అంటే పోతాను.
பே வாங்கும் போது அந்த ரேட்டுக்கு வந்து போகாது, ரொம்ப கம்மியாக தான் போகும்.
లక్ష పదకొండు వేలు.
ஸோ எக்கச்சக்கமான மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க அந்த மார்க்கெட்டுக்கு. ஸோ வார வாரம் வந்து நம்ம வந்து போட்டு தான் இருக்கும் அந்த மார்க்கெட்டு. ஒரு பெஸ்ட்டான ஒரு சந்தை இந்த ஒரு சந்தையும் ஞாயிற்றுக்கிழமை.
அப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து சென மாடுங்க. சென மாடெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்களா எழுபதாயிரத்துக்கு மேலதான். எதுவுமே வந்து அதுக்குள்ள வந்து கிடையாது. எல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு மாடு, சரியான சைஸ் மாடு. என்ன பல்லம்?
நாலு பல்லு.
நாலு பல்லு. என்ன ஃபர்ஸ்ட் தான்? ஸோ நாலு பல்லு மாடு நல்லா வந்து சரியான சைஸா இருக்கு மாடு வந்து பாத்தீங்களா. அது சென மாடு தான். எத்தனை மாசம்ண்ணா சென? எட்டு மாசம் ஆயிடுச்சா? என்ன விலைண்ணா? எண்பத்தி அஞ்சு. சரி, எண்பத்தஞ்சாயிரம், நாலு பல்லு, எட்டு மாசம் சென. லைட்டா இப்பதான் வந்து மடி வச்சிருக்கு. எல்லாம் வந்து சென மாடுங்க தான். இங்க வந்து பாருங்க குட்டையா இருக்கு மாடு. ஸோ சென மாடெல்லாம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது, ஸோ அதுக்கு மேலதான் எழுபதுல இருந்து ஒன்று ஒன்று இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பண்றாங்க.
చూడు, నీకు అన్ని తిరిగి ఉంటే పాలు నేను నింపు కదా, నోరు చూడు, అన్ని చూడు.
என்ன விலைண்ணா? என்ன விலை?
ఒకటి పది చెప్తాను.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஸோ அதான் சென மாடுங்களாம் வந்து பார்த்தீங்களா ரேட்டு தான். நம்ம மாடு என்னமோ நல்லா இருக்கு.
ఎంత పన్నెండు పదమూడు.
சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். கைக்கார மாடுங்க நிறைய வந்து பார்த்துருப்போம். சென மாடு தான் வந்து பார்த்துருக்க மாட்டோம். சென மாடுங்கெல்லாம் வந்து எழுபதாயிரத்துக்கு மேலே தான். ஒன்று ஒன்று இருபது இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே தான்.